நாக் அஸ்வினோட இயக்கத்துல பிரபாஸ், உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட நடிப்புல எல்லாம் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் கல்கி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை மையப்படுத்தி ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுத்திருந்திருப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு கையாண்டிருப்பாங்க. அண்ட் இப்படி இருக்கும்போது பாகம் ஒண்ணுல வந்துட்டு கமலஹாசனோட போர்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்கும். அவர் தான் அந்த திரைப்படத்தோட வில்லன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே அதுக்காக தான் திரைப்படத்தை ஓடோடி போயிட்டு பார்த்தாங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகம் 1 பாகம் 2 தான் ரிலீஸ் பண்ண காத்திருந்தாங்க. பாகம் 1ல நம்ம கமலஹாசனோட போர்ஷன்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருந்திருக்கும். ஸோ பாகம் 2ல தான் அவரோட போர்ஷன்ஸ் வந்துட்டு அதிகமா இருக்கும். இப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ல நாக் அஸ்வின் கிட்ட வந்துட்டு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, பாகம் 2 எப்போ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகம் 2க்கான வேலைகள்ல 60% வந்துட்டு முடிஞ்சிருச்சு, மீதி படப்பிடிப்பு வந்துட்டு கொஞ்சம் தாமதமாக தான் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே சமயம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் கடந்த முறை நான் சொன்னேன்ல 3-4 கிரகங்கள் இணையும் போதுதான் கல்கி முதலாம் பாகம் வந்துட்டு வெளியாகும்னு. அதே மாதிரி இந்த தடவையும் சொல்றேன், 7-8 கிரகங்கள் இணையும் போது இரண்டாம் பாகம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நக்கலா பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அங்க இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. இருந்தாலும் எப்போ பாகம் 2 அப்படின்ற கேள்விதான் வெளியாகும். ஸோ யாரெல்லாம் கல்கி பாகம் 2க்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. 2005ஆம் ஆண்டு வெளியான சச்சின் திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. 20 ஆண்டுகள் கழிச்சு இப்போ 2025 ரிலீஸ் ஆகியிருக்கு. தளபதி ஃபேன்ஸ் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா சூப்பராக கொண்டாடிட்டு வராங்க. அண்ட் வசூல் ரீதியாக பார்க்கும்போது இப்போ வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படத்துக்கு ரீ ரிலீஸ்லேயே நல்ல வசூல் வேட்டை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் பலரும் பல தகவல்கள் சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த திரைப்படம் வந்துட்டு 4 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு, 5 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு, இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பல தகவல்கள் வெளியாகிட்டு இருந்த நிலையில இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. சச்சின் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி 25 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி இருக்காம் உலகளாவிய ரீதியில. ஸோ இப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி 2005ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் சச்சின் திரைப்படம். அப்போ வசூல் பண்ண மாதிரி இப்போவும் வசூல் பண்ணுமா அப்படின்றத பார்த்துட்டு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி ரசிகர்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு நம்ம தளபதியோட எந்த திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. karthik subbaraj இப்போ சூர்யா வச்சு ரெட்ரோ அப்படின்ற திரைப்படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த ஒரு திரைப்படம் மே மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. திரைப்படத்துக்கு வந்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜோட படம் அப்படின்னும் போது அது நல்லா வரும்ல அப்படின்ற மாதிரி. இந்த நிலையில அவரோட அடுத்த திரைப்படத்துக்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாள்லயே கொஞ்சம் படங்கள் பண்ணியே முன்னணி ஹீரோக்கள்ல ஒருத்தரா வந்துட்டு வலம் வரக்கூடிய நம்ம சிவகார்த்திகேயனோட தான் அடுத்த படம் வந்துட்டு பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி நம்ம சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மദ്രാசி திரைப்படம், இன்னொரு பக்கம் பராசக்தி திரைப்படம், அண்ட் அதே மாதிரி சிபி சக்கரவர்த்தியோட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆகிட்டே வர்றார்ல. இந்த நிலையில தான் karthik subbaraj சிவகார்த்திகேயனை பார்த்து ஒரு கதை வந்து சொல்லியிருக்காராம். சிவகார்த்திகேயனுக்குமே அந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சா. ஸோ அதனால கூடிய சீக்கிரம் இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.